வணக்கம் மக்களே, வாங்க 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 வாங்க. ஸோ ஓகே, நம்மளுடைய வீடியோக்கள் பார்க்கின்ற சகோதரிகளுக்கு நான் ஃபைனலில் கொடுக்குற அப்டேட் எப்பயுமே பிழைச்சதில்லை அப்படி என்பது எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? என்னை ஃபாலோ பண்ணுபவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சீசன் ஃபோர் தெலுங்கு தமிழ் ரிவ்யூ எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியலை. அதில் ஃபஸ்ட்டு அபிஜித் அவர்கள் வின் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னாலே நான் தான், சரிங்களா? அங்கே நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் ரிவ்யூ பண்ணுறாங்க, அங்கே நிறைய மீடியா நண்பர்கள். ஸோ நம்ம வந்து வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து போட்டுட்டோம் யார் வின்னர் அபிஜித்துன்னு. ஆனால் அதுக்கு முதல் வந்து நிறைய விடயங்கள் அகில் வின் பண்ணார் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல் போயிட்டுது. அப்போ அபிஜித்துக்கு all over the India fans நம்ம நம்ம சொல்லி அதையும் ஃபஸ்ட்டு கரெக்டு சொன்னது என்னுடைய ஆரம்பம் ரிவ்யூவில். அதுக்கப்புறம் சீசன் ஃபைவ் ராஜு பாய், ராஜு அண்ணா, ராஜு ஜெயமோகன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டே அடிச்சு விட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஃபினாலே வீக் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா வின் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் நிரூப் வின் பண்ணிட்டாரு, பாவனி வின் பண்ணிட்டாங்க. ராஜுக்கெல்லாம் டைட்டில் இல்லைப்பா, மிக்சரு என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தான் பண்ணாரு, என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தான் பண்ணாரு, அதெல்லாம் இல்லைப்பா, ஹண்ட்ரட் பர்சன்ட் ராஜு வின் பண்ண மாட்டாருப்பா. நம்ம ஃபர்ஸ்ட் வீக்கே சொல்கிறோம், ஃபினாலேல ஃபர்ஸ்ட் வீக் சொல்கிறோம், எழுதி வச்சுக்கோ Raju Jeyamohan title winner season five அப்படின்னு. என்ன நடந்துச்சு? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் சீசன் சிக்ஸுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இது பிபி ஜோடிகள் நடந்துச்சு. நம்ம அமீர் பாவனி, சுஜா, சிவகுமார் சுஜா ரெண்டு பேருமே வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோம். வேற யாருமே சொல்லல, வேற யாருமே சொல்லல, ரெண்டு பேருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னது நம்ம தான். அதுவும் வந்து இந்த ஃபினாலேக்கு பத்து நாளுக்கு முதல் வந்து நம்ம சொல்கிறோம், சரியா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss Tamil season six அது ஆரம்பிக்கக்குள்ள நம்ம வந்து மூணு பேரோட பேரை சொன்னோம் ஆரம்பிக்கக்குள்ள. அதுக்கு முதல் பிபி அல்டிமேட் முதல் நாள் இன்ட்ரோ பாலாஜி முருகதாஸ் அவர்களுடைய இன்ட்ரோ இந்த டனிஸ் வியூவில் பிபி அல்டிமேட் ரிவ்யூக்கள் இருக்குது, செக் பண்ணி பாருங்க வீடியோக்களை. பாலாஜி முருகதாஸோட என்ட்ரிக்கு அன்னைக்கு நைட்டு எபிசோட் ரிவ்யூ நான் போடுறேன், பாலாஜி முருகதாஸ் டைட்டில் வின்னர் அப்படின்னு எழுதி வச்சுக்கொண்டு சேலஞ்ச் பண்ணேன். எழுபதாவது நாள் பாலாஜி முருகதாஸ் அவர்கள் டைட்டில் அடிக்கிறாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த finale week Niroop title win பண்ணிட்டாரு, ரம்யா பாண்டியனுக்கு டைட்டில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு பல பேர் போட்டாங்க. நான் சொன்னது ஒன்னே ஒன்று தான், என் பேச்சு தப்பாது அப்படின்னு. அப்படி என்ன நம்புறோம் நம்பிப்பாரு, நம்பாம அடுத்தவங்களை நம்புறவங்க என் வீடியோ பார்க்காதீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். பாலாஜி முருகதாஸ் டைட்டில் வின்னர்.
அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் சிக்ஸ் தமிழ் ஆரம்பத்தில் நம்ம சொல்லியிருந்தது தனிஷ் வியூல ஆரம்பத்தில் விக்ரமன், அதுக்கப்புறம் அசீம், ரெண்டு பேருக்கும் என்னுடைய குரல் நான் கொடுத்திருந்தேன். அண்ட் எண்டிங்கில் நான் வந்து அசீம் பக்கம் தான் நின்னேன். அண்ட் இங்கால வந்து பார்த்தீங்க அப்படின்னா டனிஷ் டாக்ல ஜனனி அவர்களுடைய பக்கம் நின்னேன். நான் ஆரம்பத்தில் இன்ட்ரோல சொன்னது மூணு பேரோட பேர், இந்த மூணு பேரும் சாதிப்பார்கள், மூணுல ஒருத்தங்க வின் பண்ணுவாங்க அப்படின்னு. அசீம், விக்ரமன், ஜனனி. டைட்டில் வின் பண்ணது அசீம். அதுவும் வந்து ஃபினாலே வீக் திங்கட்கிழமை நம்ம போட்டுட்டோம். திங்கள் இல்லப்பா, சீசன் சிக்ஸ் எல்லாம் வந்து நான் எழுபதாவது நாள் இன்னும் நான் சொல்லிட்டேன் அசீம் தான் வின்னர் அப்படின்னு. அண்ட் அதே மாதிரி ஃபைனல் வீக்லேயும் நிறைய இது விக்ரமன் வின் பண்ணிட்டாரு, சிவன் வின் பண்ணிட்டாங்க. வெள்ளிக்கிழமை சிவனுக்கு டைட்டில் கொடுக்கப்பட்டது, விக்ரமனுக்கு டைட்டில் கொடுக்கப்பட்டது. நம்ம ஸ்டாண்டர்டு ஒரே பேச்சு தான், அசீம் வின்னர் வின் பண்ணாரு. சரியா? இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப வர்ற வதந்திகள், இப்ப வர்ற இதுகள், அர்ச்சனாக்கு டைட்டில் இல்லை, no title Archana, Archana win பண்ண சான்ஸ் இல்லை, அர்ச்சனா வின் பண்ண மாட்டாங்க, ஓட்டெல்லாம் கணக்கெடுக்க மாட்டாங்க. நான் சொல்றேன், இந்த Bigg Boss Tamil சீசன் செவனோட டைட்டில் வின்னர் விஜே அர்ச்சனா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அர்ச்சனா அவர்களா அவங்களா இந்த வீட்டை விட்டு நான் வாக் அவுட் பண்றேன் அப்படின்னு சொல்லாம எவனும் அர்ச்சனாவோட வெற்றிய தடுக்கவும் முடியாது, பறிக்கவும் முடியாது. எழுதி வச்சுக்கோ, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இது நடக்கலைன்னா என்கிட்ட கேளு, இப்படி சொன்னீங்க என்ன நடந்துச்சுன்னு கேளு. சரிங்களா? Bigg Boss Tamil சீசன் செவனோட டைட்டில் வின்னர் விஜே அர்ச்சனா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. சரியா? நான் இதை எப்ப நான் சொன்னேன்னா, இந்த சீசன்ல எப்ப பிரதீப் அண்ணா அவர்கள், நான் இந்த சீசன் ஃபர்ஸ்ட் முதல் நாள் ரிவ்யூ பண்ண டனிஸ் டாக்ல பிரதீப் அண்ணனி, mark my words, this guy going to change the ஹிஸ்டரின்னு தான் மாத்திட்டாரு. இப்போ வரைக்கும் அவருடைய பேஜ் தான். அவர் இருந்து தான் அவர் தான் வின்னர்னு நான் முதலாவது இதில் நான் சொன்னேன், முதலாவது ரிவ்யூல அவரை வெளியில் அனுப்பிட்டாரு. அப்ப நவம்பர் பன்னெண்டாம் தேதி பிரதீப் வரலன்னா அந்த டைட்டில் அர்ச்சனா தான் அடிப்பாங்க அப்படின்னு சொன்ன, இப்போ அதான் நடக்குது. ஒஃபிஷியலி அண்ட் அன்ஒஃபிஷியலி அர்ச்சனா அவர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வீதத்துல இருந்து அறுபது வீதத்துக்குள்ள அர்ச்சனாக்கு மட்டும்தான் ஓட் போகுது. And officially more than fifty five percent அர்ச்சனாக்கு மட்டும். மீதி நபர்கள் வந்து அர்ச்சனா கிட்ட ஒரு பத்து அணி வச்சா கூட எட்ட முடியாத அந்த அளவு உச்சத்துல அர்ச்சனா அவர்கள் இருக்காங்க. சரிங்களா? ஒன்னே ஒண்ணுதான், என்னுடைய நிறைய நண்பர்கள் டிவியில ஒர்க் பண்றாங்க மக்களை. நான் ஆரம்பத்தில் சொல்றது நான் இப்ப பப்ளிக்கை நான் சொல்ல விரும்பல. என்னோட ரிவ்யூ பார்ப்பவர்களுக்கு தெரியும். வதந்திகள், பொய்கள், பித்தலாட்டங்கள் நடக்கிற விடயங்கள், அதை கண்ணு ஏமாற வேணாம், மனசு நொந்து போவேணாம். தொடர்ந்து ஓட் போடுங்க விஜய் அர்ச்சனா அவர்களுக்கு ஹாட்ஸ்டார்ல. அதே நேரத்தில் பத்து மிஸ் கால் ஓட்டு, அவ்வளவுதான் நம்ம பண்ண வேண்டியது.
சரிங்களா? ஸோ இந்த season seven title winner Archana, அதை வந்து யாராலும் மாற்ற முடியாது, மறக்க முடியாது, அவங்களோட வெற்றியை பறிக்க முடியாது. இது நான் வந்து உங்களுக்கு இருநூறு பெர்சன்ட் உத்தரவாதம். தயவு செய்து கொமெண்ட்ல இவர் இப்படி சொன்னாரு, அவர் அப்படி சொன்னாரு, எனக்கு நம்பிக்கை இல்லை, இது நம்பிக்கை இல்லை, ஓட் போடுறது வீணு அப்படின்னு கமெண்ட் போடாதீங்க. போட்டால் நான் டெலீட் பண்ணுவேன். I hate negativity. நான் என்னோட ஸ்டைல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுங்க. சண்டே நைட்டு அப்படி நடக்காட்ட கேளுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ ஓட்டிங் நிலவரம். தலைவி விஜே அர்ச்சனா அவர்கள் ஐம்பத்தொன்னு தசம் அஞ்சு வீதம் ஓட்டிங் எடுத்திருக்காங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஓட்டு. இதை விட அன்அஃபிஷியல் ஒஃபிஷியலி அவங்களுக்கு அதிகம், சரிங்களா? அண்ட் ரெண்டாவது இடத்துல மணி பதினஞ்சு தசம் தொண்ணூற்றி ஏழு வீதம், ஐம்பத்தோராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ஓட். மூணாவது இடம் தினேஷ் பதினொன்று தசம் நாலு வீதம், நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தொரு ஓட். அப்புறம் நாலாவது இடம் மாயா, ஃபுல்லா பெய்ட் போட்ஸ், ஹிந்திக்காரங்க தான் போடுறானுங்க, முப்பத்தொன்பதாயிரத்தி எண்பத்தொன்பது ஓட், பத்து தசம் நாற்பத்தி நாலு, முப்பத்தொன்பதாயிரத்தி எண்பத்தொன்பது ஓட். அஞ்சாவது இடம் விஷ்ணு ஏழு தசம் முப்பத்தி மூணு ஓ வீதம், இருபத்தேழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட், சரிங்களா? இன்னொன்று நான் சொல்றேன் மக்களே, தமிழ் கலிட்ஸ் இந்த Bigg Boss Tamil வந்து ஆறு சீசன் முடிஞ்சிருக்கு. ஆறு சீசன்லையும் தமிழ் கலிட்ஸ்ல யார் நம்பர் ஒன்னா இருந்தாங்களோ அவங்க தான் டைட்டில் அடிச்சிருக்காங்க. அதுலயும் அர்ச்சனா அவர்களுடைய வீதம் இதுவரைக்கும் யாருக்குமே இல்லாத அளவுக்கு அர்ச்சனாக்கு அதிகம், மோர் தேன் ஃபிஃப்டி டூ பர்சன்ட், சரிங்களா? அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி மக்களோட வெற்றி. இந்த வெற்றியை எவனாலே தடுக்க முடியாது, மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது, சரிங்களா? ஸோ அதனால ஒவ்வொரு ரிவ்யூக்களையும் போய் இப்படி நடக்குமா ப்ரோ, இப்படி நடக்குமா இருக்குமா அப்படியான்னு நீங்க பயப்படவும் தேவையில்லை, கமெண்ட் பண்ணவும் வேணாம், சரிங்களா? நம்பிக்கையா இருங்க. நான் என்னோட ரிவ்யூ பார்ப்பவர்களுக்கு நான் சொல்றது இதுதான். ஸோ இதுக்கு அதுக்கப்புறமும் இந்த வீடியோவில் இந்த நெகட்டிவ் கமெண்ட் வேணாம். அர்ச்சனாவின் வெற்றி உறுதி. அதை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எப்படி கொண்டாடுறது, என்ன சாப்பாடு செய்யலாம், எத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாம், எப்படி பட்டாசு வெடிக்கலாம், எப்படி பிறக்க போற பொங்கலை அர்ச்சனா அவர்களோட வெற்றியோட கொண்டாடலாம் அப்படி என்பதை மட்டும் திங்க் பண்ணுங்க, சரிங்களா? Mark my words. நன்றி. ஓட் போடலைன்னா அர்ச்சனாக்கு தொடர்ந்து ஓட்டை போடுங்க, ஹாட்ஸ்டாரில் ஓட்டை போடுங்க, மிஸ் காலில் பத்து ஓட் மிஸ் கால் கொடுங்க. அவ்வளோதான் மக்களே. வெளியில் ரெண்டு நாள் இருக்கு. இன்னொன்று முக்கியமான விடயம், வெள்ளிக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஓட்டிங் இருக்குது, சரிங்களா? அண்ட் வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து இந்த டான்ஸ் இப்போ டான்ஸ் ப்ரோமோ வந்து ஷூட் பண்ணுவாங்க. இப்போ நடக்கக்குள்ள அங்கங்கே வருவாங்கல்ல டான்ஸர், அது அது பர்ஃபார்மன்ஸ் அது வந்து நடக்கும். சனிக்கிழமை ஒரு ஐம்பது வீதம் எடுப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஐம்பது வீதம் எடுப்பாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை தான் ரிசல்ட் வெளியில் வரும், அது அர்ச்சனா வின்னர்னு தான் வரும், அதில் எந்த டவுட்டுமே வேணாம், சரிங்களா? நன்றி.